சண்முகம் பரணி சீரியல் சூப்பரான ப்ரொமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கனியை காணல் அப்படின்னு சொல்லிட்டு கனியோட ஃப்ரெண்டு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ வந்து யாருமே கனி வரலன்னு சொல்லவும் அந்த நேரத்தில் வீரா வராங்க. வீரா வந்ததுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ வைகுண்டம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்படி கனியை காணல் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னப்பா சொல்லிட்டு இருக்கிறீங்க, கனியை காணலையா எப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ நடந்த விஷயத்த சொல்றாங்க. இது கிட்டதுமே வீராவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ பாண்டிமாலை தான் காட்டுறாங்க. அப்போ பாண்டிமா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னமோ வந்து அவன் மேலே சந்தேகமா இருக்குது, ஒருவேளை அவ யாரையாவது லவ் பண்ணிக்கிட்டு அவ கூட ஓடி இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. எங்க பாராத்தா இதுக்கு மேல நீ கனியை பத்தி ஒரு வார்த்தை தப்பா பேசுறேன்னு வச்சுக்கோங்க அவ்வளவுதான் அப்படின்னு இசைக்கு சொல்லவும் அப்ப ரத்னா வீரா அவங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு ஏதோ எங்க மாமா தப்பு செஞ்சனால தான் உன்னை இந்த வீட்டுக்குள்ள நான் சேர்த்து வச்சிருக்கிறேன், நீ இதுக்கு மேல ஒரு வார்த்தை தப்பா பேசுனேன்னு வச்சுக்கோங்க அதுக்கப்புறம் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் கனியை பத்தி உனக்கு என்ன தெரியும், அவளை என்ன நினைச்ச அப்படிங்கும் போது என்னடி இப்படி பேசிட்டு இருக்கிற, நான் என்ன தப்பா சொல்லிட்டேன், வயசு கோளாறு அதனாலதான் ஒரு வேளை இப்படி பண்ணிருப்பாளோன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், வேற அவ எங்க போயிருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து எல்லாரும் போட்டு பாண்டியமலை போட்டு திட்டுறாங்க. ஐயோ இது என்னது, ஒரு பொய்யான ஒரு கட்டுக்கதையை எடுத்து விட்டாக்கி இவளுக நம்பிடுவான்னு சொல்லி பார்த்தேன், இவளுங்க என்னன்னா நம்ம பக்கம்லாம் திரும்பிட்டாலுவோ எப்படியாவது வந்து கனியை நம்ம தான் வந்து இப்படி பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அதனால தான் கனி மேலே இந்த மாதிரிக்கு ஒரு பழைய சுமத்தலான்னு பார்த்தாக்கி எல்லாவளும் என்ன அடிக்க வந்துருவாளோ போலுக்க, இதுக்கு மேலே நம்ம எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு பாண்டியம்மா நினச்சிட்டு இருக்கவும் அப்போ வந்து இசைக்கு முத்து பண்ணிட்டு அந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. மாமா எப்படியாவது வந்து நீங்கள் தான் அவளை காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அடுத்து வந்து முத்து பாண்டிக்கு என்னது பண்ணதுன்னே தெரியல. இங்கே பார்த்தோம்னா சண்முகத்தை தான் காட்டுறாங்க. அப்போ சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் எதுக்கும் வீட்டுக்கு ஃபோன் பண்ணட்டுமா அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து பரணி வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அப்போ சண்முகம் வந்து அந்த சாமியார் மாதிரிக்கு ஒருத்தர் வந்து இப்படி சொல்லிட்டு போனதே நினைச்சிட்டு இருக்கிறாங்க, எதுக்காக அவர் திரும்பவும் வீட்டுக்கே போகணும்னு சொல்லிட்டு இருந்தாரு என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ ரத்னா வந்து அவங்க சண்முகத்துக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ சண்முகத்துல ஃபோன் பண்ணி அண்ணா கனி உன் கூட வந்திருக்காளா அப்படின்னு சொல்லி ரத்னா கேட்கும்போது என்ன பேசிட்டு இருக்கிற, கனி என் கூட எங்க வந்தா, நான் தானே அவளுக்கு ஸ்கூலுக்கு வந்து ஆட்டோல அனுப்பி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லி வந்து சண்முகம் கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ ரத்னா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அண்ணா கனியை காணலண்ணா அப்படிங்கிறாங்க. இதுக்கு சண்முகமும் பரணியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்ற ரத்னான்னு கேட்டுட்டு இருக்கும்போது ஆமாண்ணா அவளை காணலண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கவும் பரணி போனை வாங்கி கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்னடி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்புறம் ரத்னா வந்து ஸ்கூல்ல இந்த மாதிரிக்கு வந்து கனி வந்து போயிருக்கிறா, கேட்டதுக்கு நான் அண்ணன் கூட ஊட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு அவ கூட உள்ள ஃப்ரெண்டுகிட்ட சொல்லிட்டு போயிருக்கிறா, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, நாங்களும் எங்கெங்கெல்லாமோ தேடிட்டோம் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் பரணி நேராக வந்து அவங்க முத்து பண்ணிட்டு இந்த விஷயத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்க்கும்போது கனியை தான் காட்டுறாங்க. கனி வந்து கதவு தட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படியாவது என்ன இந்த வீட்டுல இருந்து விட்டுருங்கன்னு சொல்லி கதவு தட்டிட்டே இருக்கும்போது அப்போ அந்த அமைச்சரோட ஒய்ஃப் வந்து கனியை போட்டு அடிக்கிறாங்க. இங்கே பாரு ஒழுங்கு மரியாதை பேசாம அமைதியாக இருக்க மாட்டியா என்ன அப்படிங்கவும், இங்கே பாருங்க என்ன இப்படி அடைச்சு வச்சிருக்குது மட்டும் எங்கள் அண்ணனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா அப்படின்னு கனி சொல்லிட்டு இருக்கவும், என்ன ஆவுன்னா சும்மா உங்க அண்ணனை பத்தி சொல்லியே மிரட்டிட்டு இருக்கிற, என்ன உங்க அண்ணன் பெரிய மத்தவனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னை பத்தி உனக்கு தெரியுமா, என்கிட்ட யாருமே சத்தம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க, அப்படி இருக்கும்போது நீ தான் அந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, ஆனா இதுக்கு மேலே நீ ஏதாவது பேசணும்னு வச்சுக்கே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ அமைதியாக இருந்துக்கோ, நாளைக்கு எங்க வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒன்று நாங்கள் பேசாம விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் கனி வந்து அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு அண்ணா என்னை எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு கனி வந்து அவங்க அழுதுகிட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா சண்முகமும் பரணியும் முத்துப்பாண்டி வந்து சந்திக்கிறாங்க. என்ன முத்துப்பாண்டி, யார் இப்படி கனியை பண்ணியிருப்பாங்க அப்படிங்கவும், அப்போ அவங்க எல்லாருடைய சந்தேகமும் வைஜெயந்தி பக்கம் திரும்புது. ஒருவேளை வைஜெயந்தி தான் வந்து கனியை அந்த மாதிரிக்கு வந்து எங்கேயாவது தூக்கிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அப்போ வந்து வைஜெயந்தி கிட்ட விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு வைஜெயந்தியை வந்து அவங்க விசாரிக்கிறாங்க. அப்போ வந்து சண்முகமும் பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க உங்களுக்கு கோவம் எல்லாமே ஏன் மேல தானே, ஆனா நீங்க எதுக்காக கனியை இந்த மாதிரிக்கு தூக்கிட்டு போயிருக்கிறீங்க, கனியை தயவு செய்து விட்டுருங்க அப்படின்னு வந்து முத்துப்பாண்டி சண்முகம் பரணி இவங்க மூணு பேருமே வைஜெயந்தி கிட்ட சொல்லவும், இது கெட்டதுமே வைஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நடந்துட்டு இருக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இவன் தங்கச்சி கனி காணாம போனதுக்கு இவங்க என்னன்னா என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. சரி இதை வச்சு நம்ம விளையாட்டை நம்ம ஆரம்பிக்க வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வைஜெயந்தி சொல்றாங்க, ஆமா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், உன் தங்கச்சியை நான் தான் வந்து தூக்கிட்டு போய் மறைச்சு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே பரணியும் அவங்க முத்துப்பாண்டியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மேடம் எதுக்காக இப்படி பண்ணுனீங்க, தயவு செய்து கனியை விட்டுருங்க, அவ சின்ன பொண்ணாக்கும், அவளை தயவு செய்து விட்டுருங்க, உங்களுடைய கோபம் எங்க பக்கம் தானே, எதுக்காக கனி இந்த மாதிரிக்கு பண்ணுனீங்கன்னு சொல்லவும், அப்ப வைஜெயந்தி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு உன் தங்கச்சி உயிரோட உனக்கு வேணும்னா நான் சொல்றதை நீ கேட்டுதான் நடக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே உடனே சண்முகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, உன் பையன் வெளியே தான் இருக்கிறான், உனக்கு ஞாபகம் இருக்குதுல, அதனால அவனை நான் என்னனாலும் செய்வேன் அப்படிங்கவும், இது கெட்டதுமே வைஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப வைஜெயந்தி சொல்றாங்க, இங்க பாரு உன் தங்கச்சி உயிரோட கிடைக்கணும்னா நான் சொல்றதை நீ கேட்டுதான் நடக்கணும் அப்படிங்கவும், இப்படி சொன்னதுமே வந்து சண்முகம் வைஜெயந்தியை கொஞ்ச நேரமா பார்த்துட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே பேசாம அவங்க பாட்டுக்கு போகவும் பரணிக்கும் முத்துப்பாண்டிக்கும் என்ன பண்றதுனே தெரியல, எதுக்காக வந்து சண்முகம் எதுவுமே பேசாம அமைதியா வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வைஜெயந்தி சொல்றாங்க, என்ன சண்முகம் நான் பேசிட்டே இருக்கும்போது நீ பாட்டுக்கு போய்கிட்டே இருக்குத, உன் தங்கச்சி உயிரோட உனக்கு கிடைக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லும் போது பரணிக்கும் முத்துப்பாண்டிக்கும் என்ன நடக்குன்னே தெரியல. அப்ப சண்முகத்துல வந்து அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா வைஜெயந்தி மேடம் தான் வந்து கனியை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க, அவங்க கிட்ட இருந்து நம்ம கனியை காப்பாற்ற வேண்டாமா, நீ என்னன்னா பேசிட்டு இருக்கும் போதே பாதியில வந்துட்டியே, என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்போ உடனே சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்களுக்கு இன்னுமா புரியல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அப்போ பரணியும் முத்துப்பாண்டியும் பாக்குறாங்க, என்ன சண்முகம் நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அதாவது கனியை அவங்க தூக்கிட்டு போகவே இல்லை, கனிக்கும் அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே பரணியும் முத்துப்பாண்டியும் அதிர்ச்சியோட சண்முகத்தை பாக்குறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, கனி அவங்க தூக்கிட்டு போலையா, கனிக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமா வைஜெயந்தி மேடத்துக்கும் கனிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கவும், அது எப்படி நீ சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, யாராவது வந்து தூக்கிட்டு போனவங்க நான் தான் வந்து தூக்கிட்டு போனேன்னு சொல்லுவாங்களா என்ன, அப்பவுமே தெரியலையா இவங்களுக்கும் கனிக்கும் எந்த சம்மந்தமே கிடையாதுன்னு. ஆனால் அவங்க நம்மளை வந்து விஷயத்தை வச்சு அவங்க நம்மகிட்ட வந்து தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. இது கூடவா உனக்கு புரிஞ்சிக்க முடியல, ஒரு போலீஸாக தானே நீ இருக்கிற, இது கூட உன்னால் தெரிஞ்சிக்க முடியலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ முத்துப்பாண்டிக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. என்ன சண்முகம் நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் வைஜெயந்தி மேடம் வந்து கனியை அழைச்சிட்டு போகவே இல்லை, அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் கனியை நம்ம காணாமல் போயிட்டோன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட விசாரிச்சனால அவங்க இதை வச்சு அவங்க பலன் அடையிறதுக்காக அவங்க நம்மளை போட்டு மிரட்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ கனி எங்கே தான் போயிட்டா அப்படின்னு பரணி கேட்டுட்டு இருக்கவும் அதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து சண்முகம் சொல்லவும், இது கேட்டதுமே முத்துப்பாண்டியும் அவங்க பரணியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிற, வைஜெயந்தி மேடம் தான் தூக்கிட்டு போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இவங்ககிட்ட வந்து விசாரிச்சாச்சு. இப்போ என்னன்னா வந்து இவங்க தூக்கிட்டு போகலன்னு சொல்லிட்டு நீ சொல்லிட்ட, இப்போ கனி இப்போ யார் தான் தூக்கிட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அப்படிங்கும் போதே உடனே பார்த்தோம்னா சண்முகம் நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க ரத்னா கிட்ட விசாரிக்கிறாங்க. ரத்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ ரத்னா நடந்ததெல்லாம் அழுதுகிட்டே சொல்றாங்க. அறிவழகுன்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க சண்முகம் யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது பாண்டியம்மாவை தான் காட்டுறாங்க. பாண்டியம்மா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கவும், என்னது இந்த பெரியாத்தா மொழியே சரியில்லையே அப்படின்னு சண்முகம் வந்து அவங்க நோட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஒவ்வொருத்தரையும் அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இப்போ பாண்டியம்மா நினைக்கிறாங்க, என்னது சண்முகம் நம்மளே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா சண்முகத்துக்கு வந்து ஒரு சந்தேகம் வருது. ஒருவேளை வந்து இந்த பெரியாத்தா தான் ஏதாவது பண்ணியிருப்பாள் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் வருவோம். அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து கனியோட பேக் எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ அவங்க ஸ்கூல் பேக்கை எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. சரி உங்ககிட்ட வந்து கனியோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து சொன்னாலும் அது எந்த பொண்ணுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அடுத்தது பார்த்தோம்னா அவங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. போனதுமே அந்த பொண்ணுக்கிட்ட விசாரிக்கிறாங்க, அவள் எத்தனை மணிக்கு ஸ்கூல்ல இருந்து போனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இத்தனை மணிக்கு தான் அவள் கிளம்புனா அப்படிங்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அப்போ கண்டிப்பாக வந்து கனி யாருக்கு தெரியாம தான் போயிருக்கிறா. அப்படி யாருக்கு தெரியாமல் போகிறதா இருந்தாக்கி கண்டிப்பாக கனிக்கு யாரோ வந்து அதாவது நம்பிக்கை கொடுக்குற மாதிரிக்கு அவங்க பேசியிருப்பாங்க. அதனால தான் கனி வந்து ஸ்கூல்ல இருந்து கிளம்பி போயிருக்கிறா. ஒருவேளை யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கும்போது சிசிடிவி ஃபுட்டேஜை அவங்க பார்க்குறாங்க. அதை பார்க்கும்போது கனி வந்து ஒருத்தர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்ததுமே கனி வந்து சந்தோஷத்தோட அங்கேருந்து கிளம்பி போறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க ஆட்டோல ஏறி போகவும் இது எல்லாத்தையும் சண்முகம் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமாக அவங்க வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அந்த ஆட்டோவோட நம்பரை அவங்க வந்து பார்த்ததுமே இந்த நம்பரை வச்சு நம்ம செக் பண்ணணும்னா கண்டிப்பாக வந்து கனி எங்கே போயிருக்கிறான்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே முத்துப்பாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத சண்முகம், கனி நம்மளுக்கு கிடைச்ச மாதிரி இருக்குது அப்படிங்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து கனியை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து கனிக்கிட்ட அந்த அமைச்சரும் அவங்க ஒய்ஃப் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பூஜைக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சுது, இவளை கூட்டிட்டு வாங்க அப்படிங்கவும் கனி வரவே மாட்டேன்னு சொல்லி அடம்பிடிச்சிட்டு இருக்கவும், என்னடி வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற, ஒழுங்கு மரியாதை வான்னு சொல்லிட்டு அவங்க வந்து அழைச்சிட்டு போறாங்க. அப்போ கனி வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. எங்க பாருங்க, தயவு செய்து என்னை விட்டுருங்க, நீங்க இப்படிலாம் பண்றது எங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு அவ்வளவுதான், உங்களெல்லாம் வந்து சும்மா விட மாட்டாரு, உங்க கதையெல்லாம் முடிச்சிருவாரு அப்படிங்கவும், என்னடி ஆ உன்னா அண்ணன் சொல்லி மிரட்டிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. கரெக்டா பார்த்தோம்னா கனியை அவங்க அழைச்சிட்டு போகவும் இங்க பார்த்தோம்னா வந்து சண்முகம், பரணி, முத்துப்பாண்டி அவங்க வந்து அந்த ஆட்டோவோட நம்பரை வச்சு கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சதுமே அந்த ஆட்டோக்கார்ட்ட போய் கேட்கும்போது அப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த இடத்துல தான் அந்த பொண்ணையும் இன்னொருத்தரையும் வந்து நான் இறக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே அவங்க மூணு வந்து கனியை காப்பாற்றுறதுக்காக போகிறாங்க. அடுத்தது என்ன நடக்கும் சொல்லி நம்மளை வெயிட் பண்ணி பார்க்கலாம்.